பாடகியும் நடிகையுமான shruthihasan ரீசெண்டாக சலார் அப்படின்ற படத்தில் வந்து நடிச்சு முடிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கடுத்து shruthihasan என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேன்ஸ்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு நேரத்தில் இன்னொரு பக்கம் lokesh kanagaraj வந்து வேட்டையன் அப்படின்ற படத்தில் வந்து டேரக்ஷன் செஞ்சுட்டு இருக்காரு. என்னது lokesh kanagaraj shruthihasan இவங்க ரெண்டு பேர் பற்றி சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இருக்கு இல்லையா, kamalhaasan அவருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி இருக்கு இல்லையா, அவங்க வந்து ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த போஸ்டரில் லோகேஷ் கனகராஜும் ஸ்ருதிஹாசனும் இருக்கிற மாதிரி வந்து ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் டெல்லுலு இனிமேல் வந்து நியூஸ் சொல்லுலு அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக்கை போட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது ஒரு படம் போல இருக்குது, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறாங்க போல், lokesh kanagaraj வந்து நடிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி lokesh kanagaraj ஃபேன்ஸும் சரி shruthihasan ஃபேன்ஸும் சரி ரொம்பவே வந்து எக்ஸைட்மெண்ட் ஆகி மீம்ஸ்லாம் எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் உண்மையான தகவல் என்ன அப்படின்னு வந்து விசாரித்து பார்த்தா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது உண்மையாக மேக்ஸிமம் உண்மையாக என்னன்னு தெரியல. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க வந்து ஒரு மியூசிக் ஆல்பம் பண்ண போகிறாங்களாம் shruthihasan. ஸோ அந்த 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 மியூசிக் ஆல்பத்தை வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் தான் வந்து தயாரிக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களோட ப்ரொடக்ஷனில் இந்த மியூசிக் ஆல்பம் வந்து வரப்போகுது, 2-3 பாடல் வந்து இந்த ஆல்பத்தில் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் lokesh kanagaraj அவர்கள் நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு shruthihasan சொன்னதுனால ஸோ shruthihasan வந்து லோகேஷ் கனகராஜை வந்து இன்வைட் பண்ணி இந்த மாதிரி வந்து நடிச்சாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்களாம். லோகேஷ் கனகராஜும் ஓகே நான் நடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லி 2 நாள் வந்து டேட் கொடுத்துருக்காங்களாம். ஸோ 2 நாள் ஷூட்டிங் வந்து இந்த பாட்டு 2 நாளுக்குள்ளே இந்த பாட்டை வந்து எடுத்து முடிக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா shruthihasan வாய்ஸில் lokesh kanagaraj நடிப்பில் வந்து இந்த பாடல் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரியான வந்து பாடல் அமைய போகுது அப்படின்னு உங்களுக்கு எதுவும் தோணுச்சு அப்படின்னா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் கண்டிப்பாக பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.